இந்த 11 அப்படின்ற ஒரு எண்ணை பயன்படுத்தினா கௌரவத்துக்காகவே செலவு பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கையிருப்பு கரையும். அது நீங்களா விரும்பி பண்ண மாட்டீங்க. அப்படி நீங்க பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தானாவே அமைஞ்சிரும். 10 பேர் சேர்ந்து ஒரு பேக்கரிக்கு போறீங்க அப்படின்னா அந்த கடைசியா பில் பண்ற நேரத்துல வந்து அதை வந்து நீங்க தான் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து தானாவே அமைஞ்சிரும். கௌரவத்துக்காக நீங்க வந்து அந்த செலவை நீங்க பண்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிரும். இந்த 11ஆம் எண்ணை பயன்படுத்தும் பொழுது உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே யோகம் தான். ஏன்னா நீங்க வந்து வாலண்டரியா போய் எல்லாத்துக்கும் வந்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த 11ஆம் எண் வந்து வாகன எண்ணில் முதல் 11 அப்படின்னு வந்தா இது வந்து முதல் ஓனருக்கு வந்து பேசும். இரண்டாம் எண் 11 அப்படின்னு வந்துச்சுன்னா இது வந்து ரெண்டாவது ஓனருக்கு பேசும். அதே கூட்டு நம்பர் வந்து 11 அப்படின்னு வந்துச்சுன்னா அது மூணாவது ஓனருக்கு பேசும். இதே செல்போன் நம்பர்ல மனைவி ஸ்தானத்துல 11 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா மனைவி வந்து கௌரவ செலவுகளை பண்ணுவாங்க. இல்ல இந்த நம்பர் வந்து ஒரு பெண் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க கணவர் வந்து ரொம்ப கௌரவ செலவு வந்து பண்ணுவாரு. இந்த மாதிரி பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே தொழில் ஸ்தானத்துல இந்த 11 வந்துச்சு அப்படின்னா லாபம் இருக்காது, கௌரவத்துக்காக தொழில் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்படும். சொத்து ஸ்தானத்துல இந்த 11 அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுடைய பட்ஜெட் வந்து ஒரு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா அளவுக்கு தான் அவங்களால சமாளிக்க முடியுன்ற சுச்சுவேஷன் இருக்கும். ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி வீடு கட்டிடுவாங்க. கடன் வாங்கி வீடு கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து கொடுத்துரும். இதே குழந்தைகள் ஸ்தானத்துல வந்து இந்த 11 அப்படின்ற எண்ணம் வந்துச்சு அப்படின்னா ஊர்ல இருக்கிறதுலயே நல்ல பெரிய ஸ்கூலா கொண்டு போய் சேர்த்து படிக்க வைப்பாங்க. அதனால இந்த 11ஆம் எண்ணை வந்து நம்ம தவிர்க்கிறது வந்து நல்லது. இவங்களுக்கு ஒரு நேரம் இல்ல, எப்பப்பெல்லாம் இவங்களுக்கு அந்த கிரக நிலைகள் வீக்கா இருக்குதோ அந்த டயத்தெல்லாம் இவங்களுக்கு வந்து அந்த கௌரவ செலவுகள் தானாக இவங்களுக்கு தேடி வந்துடும். அப்ப தொடர்ந்து இந்த கௌரவ செலவுகளை இவங்க பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க இவங்களுடைய கையிருப்பு வந்து கரைஞ்சிரும். அதனால இந்த 11ஆம் எண்ணை வந்து நம்ம தவிர்க்கிறது வந்து நல்லது. ஓகே நண்பர்களே, அடுத்து வேற ஒரு வீடியோல பார்க்கலாம்.